பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை ஆறு. நாம் இறை பற்றி இன்றி வலுவற்று இருந்த போதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் என்றும் உங்களோடு தங்கி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, உண்மையான உள்ளத்தோடு, முழு இதயத்தோடும் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். அப்படித்தானே? இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்டு, உங்களுடைய கண்ணீரை கண்டு, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுத்து, ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடியவராக உங்களை உடம் தேடி வருகின்றார். எனவே விசுவாசத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்றோம், இறை அற்று இறை பற்று அற்று போக காரணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக மக்கள் இறை பற்று அற்று போய் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? உலகபூர்வமான நாட்டமா என்பதையும் நாம் புரிந்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் நாம் வாழ்வதற்கு ஒரு வாடகை வீடு. எவ்வாறு நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும் பொழுது எதையும் எடுத்துக்கொண்டு போவது இல்லை. எப்படி இந்த உலகத்தில் நாம் பிறந்து வந்தோம் என்பதே நமக்கு தெரியாது. தாய் தந்தையர்கள் சொன்ன பிறகுதான் நமக்கு தெரியும். அவர்களோடு இணைந்து இருக்கும் பொழுதுதான் அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த உலகத்திலே மனிதர்கள் வாழும் பொழுது இந்த உலகத்தில் அவர்கள் தற்பெருமையோடும் தற்புகழ்ச்சியோடும் அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். சில பேர் துதி பாடிக்கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு புரியும், துதி பாடுதல் என்றால் மற்றவர்களுக்கு முன்பாக, அவர்களுக்கு முகத்துக்கு முன்பாக அவர்களை புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள், தூபம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் ஆண்டவரில் நிலைத்திருக்க முடியாது. அவர்களெல்லாம் ஏமாற்றுக்காரர்கள், பொய்யர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே இறை பற்று அற்றுப்போக காரணம் என்ன? ஏன் மக்கள் கோயிலுக்கு செல்லாதபடி, ஜெபமாலை சொல்லி ஜெபிக்காதபடி, இறை வார்த்தையை வாசிக்காதபடி, ஏன் ஏனோ தானோ என்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அப்படித்தானே?
ஆனால் பாருங்கள், வருடத்திற்கு ஒரு முறை புனிய புனித யாத்திரை செல்வார்கள். வேளாங்கண்ணிக்கு போவாங்க. எதுக்கு தெரியுமா? அங்க கொஞ்சம் குறைஞ்ச விலையில மீன் கிடைக்கும், அதை வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க. அங்க போய் பாவ சங்கீர்த்தனம் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அன்னையை தேடி செல்கிறவர்கள் உண்மையிலே கண்ணீரோடு அன்னையிடம் மன்றாடி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து தன்னை மாற்றிக்கொண்டு தான் இழந்து போன இறை பற்றை மீண்டும் பெற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். பாருங்கள், புனித ஸ்தலத்தை அவர்கள் கெடுத்து கொண்டு இருக்கிறவர்களை தான் பார்க்க முடிகின்றது. அதே போல் நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை அந்த கஷ்டி நாளிலே உபவாச நாட்களிலே பதினாலு ஸ்தலத்திற்கு போன உடனே உங்களுக்கு மீட்பு வந்து விடாது. புரிந்து கொள்ள வேண்டும். யாரை ஏமாற்ற முடியும் உங்களால்? நீங்கள் கடவுளை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறீர்களாம்? ஒரு நாளும் முடியாது. அன்பார்ந்தவர்களே, புனித ஸ்தலங்களுக்கு போவது நல்லதுதான், அது தவறு என்று சொல்லவில்லை. நானும் போகின்றேன், நானும் என் அன்னை மரியாளை தேடி நான் போவேன். சில கோயில்களுக்கு போய் அங்கு போய் தனிமையிலிருந்து ஜெபிப்பது உண்டு. ஆனால் அதற்கு முன்பாக இருந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரிடம் என்னை அர்ப்பணித்து அன்னை மரியாளுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்பேன். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் நம்மிடம் இருக்கக்கூடிய இறை அருள் அற்று போகக்கூடிய வேளையிலே நாம் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் மாறிவிடுகின்றோம். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, நாம் இறை பற்று இன்றி வலுவற்று இருந்த பொழுதே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமக்காக உயிரை கொடுத்தார் சிலுவையிலே. அல்லேலூயா. பாருங்கள், நீங்கள் இறை பற்று அற்று போய் இருக்கலாம். எத்தனை தாய்மார்கள் தந்தைமார்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து சொல்லக்கூடிய வேளையிலே, ஃபாதர் என்னுடைய மகன் கோயிலுக்கே வர மாட்டேங்கிறான், என்னுடைய மகள் கோயிலுக்கே வருவது இல்லை என்று சொல்லக்கூடிய தாய்மார்கள் தந்தைமாருடைய குரலை நான் கேட்டு இருக்கின்றேன். காரணம் யார்? நீங்கள் தான் அதற்கு காரணம். நீங்கள் தான் அதற்கு கணக்கு கொடுக்க வேண்டும். சிறு வயதிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு இறைப்பற்றை கொடுக்காமல், இறை வார்த்தையை கொடுக்காமல், புனிதருடைய உறவில் நடத்தாதபடி, அன்னை மரியாளை பற்றி சொல்லி கொடுக்காதபடி நீங்கள் நடந்தபடியினால் இந்த நாளிலே இறை பற்று அற்று போய் இளைய தலைமுறைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. துன்பம் வந்தவுடனே, கஷ்டங்கள் வந்தவுடனே, நோய்கள் வந்தவுடனே ஆண்டவரை தேடி ஓடி சென்று அவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்தால் நீங்கள் உடனே விடுதலை பெற்றுவிட முடியுமா? யோசித்து பாருங்கள். சுயநலத்திற்காக கடவுளை தேடுவதை விட்டுவிட்டு முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார். பாருங்கள், திருத்துதர் பணிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி இயேசுவிடம் திரும்புங்கள், அவரிடம் திரும்புங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எத்தனை நாள் பாவ சங்கீர்த்தனத்திற்கு அழைத்து சென்று இருக்கிறீர்கள்?
இந்த நாளிலே உங்களுடைய பிள்ளைகள் திருமண வயதை எட்டியிருக்கலாம். அப்படியே தாய் தந்தையர்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே ஆய்ந்தறிந்து பாருங்கள். இளமை பருவத்தில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களுடைய வாழ்க்கையை ஆய்ந்தறிந்து பாருங்கள். நீங்கள் திருமணமாகி உங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு எத்தனை வருடங்கள் அவர்களை நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்ய அழைத்து செல்லுகிறீர்கள். அழகாக பேய் விரட்டும் ஆற்றல் பெற்ற ஒரு குருவானவர் சொல்லுகின்றார், பேய் விரட்டுவதை விட அந்த அதிகாரத்தை நான் பெற்றிருக்கின்றேன், அதற்கு மேலான ஒரு செயல் என்னவென்றால் பாவ சங்கீர்த்தனம். ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்வது. குருக்கள் பாவ சங்கீர்த்தனம் கேட்க இல்லாமல் இருக்கலாம், அவர்கள் அந்த பாவ சங்கீர்த்தன தொட்டில் இல்லாமல் இருக்கலாம். எத்தனை பங்கு மக்கள் போய் உங்களுடைய குருவானவரை கூப்பிட்டு நான் இந்த நாளில் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருக்கு முன்பாக இருந்து நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய மனதை தொட்டு நெஞ்சை தொட்டு சொல்ல முடியுமா? நான் என்னுடைய பங்கு தந்தையை அழைத்தேன், அவர் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். எந்த குருவானவரும் சொல்ல மாட்டார். ஏன் நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொண்டு இறைப்பற்று இல்லாமல் இந்த நாளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்கள் தான் இறைப்பற்று அற்றுப்போக நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் எல்லோருக்கும் அவருடைய அருளை கொடுத்திருக்கின்றார். அவருடைய ஆத்துமா உங்களுக்குள் இருக்கின்றது. அந்த ஆத்துமா ஏங்கிக் கொண்டு இருக்கின்றது, உங்களுக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கின்றது, உங்களுக்காக அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவர் உங்களுக்கு அமைதியை தர விருப்பப்படுகின்றார். அவர் அந்த இரண்டாவது வருகையின் போது உங்களை அவருடைய பாதத்தில் அழைத்து சென்று உங்களுக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இடத்திலே இளைப்பாறுதலை தர வேண்டும் என்றும் அவர் இந்த நாளில் விருப்பம் கொண்டு இருக்கின்றார். திருவெளிப்பாடு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் பெற்றுக்கொண்ட போதனையில் நான் வரும் வரை பிடிப்புள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கோயிலுக்கு போன அங்கிருந்து விளாண்டுட்டு இருக்கிறது. அந்த திருப்பலியிலே அந்த ஆண்டவருடைய திரு உடலையும் திரு ரத்தமும் அங்கு பலியாக கூடிய ஆண்டவரை ஆகிய இயேசு கிறிஸ்துவில் நீங்கள் விசுவாசம் அற்றவர்களாய் செல்போனை கையில் வைத்து விளையாண்டு கொண்டு இருப்பது. எத்தனை பேர் கையில் செல்போன் இல்லாமல் கோயிலுக்கு போகிறீர்கள் இந்த நாட்களிலே? இறை பற்றி இருந்தால் நீங்கள் அதை கொண்டு போக மாட்டீர்கள். அன்பார்ந்தவர்களை புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்கிறேன், கடவுளை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்காதீர்கள். இந்த நாளில் இந்த செய்தி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கின்றார். சத்தியத்தை சத்தியமாக சொல்லும்படியாக அழைத்திருக்கின்றார். எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்து இருப்போம், ஆண்டவரோடு ஒன்றித்திருப்போம், ஒவ்வொரு நாளும் அவரிடம் மன்றாடுவோம். உங்களையே சுய ஆய்வு செய்து பாருங்கள் அன்பார்ந்தவர்களே.
ஏன் நாம் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றது என்று சொல்லி இந்த நாட்களிலே நீங்கள் கண்ணீரோடு இருப்பதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் வேதனை அடைகின்றது, என்னுடைய மனம் துக்கம் கொள்கின்றது. உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் இறை இறைப்பற்று அற்று போய் இருக்கிறார்கள், என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள், என் மீது விசுவாசம் இல்லாமல் இருக்கிறார்கள், இந்த வாழ்க்கை முழுவதும் இருளாய் மாறிவிட்டதே என்று கண்ணீரோடு இருப்பதை பார்க்கும் பொழுது நான் உடைந்து போய்விட்டேன். அவர்களுக்காக நான் பாடுபட்டேனே, என்னுடைய பிள்ளைகளுக்காக சிலுவையை சுமந்தேனே, ஏன் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பாடுகளை தியானிப்பது இல்லை, என்னுடைய வேதனையை புரிந்து கொள்வது இல்லை என்று சொல்லி இந்த நாளிலே உங்களை பார்த்து கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பாவம் கொடுமையானது. பாவம் ஒரு மனிதனை அழித்து விடும். பாவம் ஒருவனுக்குள் குடிகொண்டு விட்டால் அந்த பாவம் அவனை அடக்கி ஆளும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே நீங்களே உங்களை குற்றவாளி என்று தீர்ப்பளித்து நீங்களே ஆண்டவரிடம் ஒப்புரவாகி உங்களுடைய குற்றங்களில் இருந்து வெளியிலே வாருங்கள். இல்லை என்றால் உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும். நீங்கள் பாவத்தோடு நரகத்திற்கு போவதை விட மனம் மாறி உண்மையோடு உத்தமத்தோடும் வாழ்ந்து மோட்சத்திற்கு போக உங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே இறை பற்று அற்று போய் இருக்கின்றோம். ஆண்டவரிடம் ஜெபிப்போம். இழந்து போன இறை பற்றை திரும்ப தாரும் ஆண்டவரே என்று சொல்லி என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றையும் படைத்து எங்களுடைய கரங்களில் கொடுத்து அவற்றின் மீது அதிகாரத்தை கொடுத்து நீங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் சொந்தமாக்கி வாழ வேண்டும் என்று சொல்லி அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய கரத்தில் கொடுத்தீரே அப்பா. எங்களையும் உருவாக்கி எங்களுக்குள் ஒரு ஆத்துமாவை வைத்து அந்த ஆத்துமாவை கரைபடியாதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்தீரே சுவாமி, கொடுத்து கொண்டு இருக்கிறீரே. ஆனாலும் தகப்பனே, உம்மை பற்றி அறிந்த பிறகும் கூட இறை பற்று அல்லாதவர்களாய் நாங்கள் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து எங்களை அழித்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் பாவியாக இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக. உரோமியர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் தம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுக்காகத்தான் உயிரை கொடுத்தீர், நீர் எங்களுக்காகத்தான் எல்லாவற்றையும் செய்து முடித்தீர், நீர் எங்களுக்காகத்தான் இந்த உலகத்தில் கடந்து வந்தீர் என்பதை விசுவசிக்கின்றோம். இறை பற்று அற்ற சூழ்நிலையை எடுத்து மாற்றி இறை பற்றோடு வாழவும் என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாயுமே நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். இறை பற்று உள்ள பிள்ளைகளாய் மாறுவோம். திருப்பலிக்கு போவோம். குழந்தைகளையும் அழைத்து செல்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.